வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 62. பூஜை முடிந்த அடுத்த நொடி தீரன், தாத்தா எல்லாரும் போய் சீக்கிரம் கார்ல ஏறுங்க என்று சொல்லவும், ஏன் என்னாச்சு பையா என்று இப்ராஹிம் கேட்க, பாய் நம்மள ரவுண்டப் பண்ணியிருக்காங்க என்று தீரன் சொல்லவும் எல்லோரும் சற்று பதற்றமாகிவிட்டனர். உடனே இப்ராஹிம், பயப்படாதீங்க என்றவன் எல்லோரையும் காரை நோக்கி வர சொல்ல தீரனும் தனது கையில் துப்பாக்கியை பிடித்து கொண்டான். அப்பொழுது திடீரென்று தாக்குதல் நடக்க ஆரம்பித்து விட்டது. துப்பாக்கி குண்டுகள் நான்கு புறம் இருந்து வர ஆரம்பிக்க தீரன் தியாவை இறுக்கமாக பிடித்து கொண்டான். கார்ட்ஸ் அனைவரையும் பாதுகாப்பாக காரில் ஏற்றி அனுப்பி வைத்துக் கொண்டிருந்தனர். சரவணா, எல்லாரையும் சேஃபா கூட்டிட்டு போ என்று தீரன் கட்டளையிட, பாஸ் நீங்க வாங்க என்றான். சொல்றதை செய், நான் பாத்துக்கிறேன், எல்லாரையும் நீ கூட்டிட்டு கிளம்பு என்று தீரன் கத்தவும், ஓகே பாஸ் என்று சரவணன் தனது எஜமானனது கட்டளையை நிறைவேற்ற சென்றான். தியாவின் கைகளை பிடித்து கொண்ட தீரன் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் தங்களை நோக்கி வருபவர்களை சுட்டுக்கொண்டே முன்னேறி தியாவுடன் காரில் ஏறிட, அவனுடன் இப்ராஹிமும் அதே காரில் ஏறவும் டிரைவர் காரை ஸ்டார்ட் செய்து வேகமாக திருப்பினார். எதிரிகள் அவர்களை சூழத் தொடங்க தீரன் காரில் இருந்து துப்பாக்கியை எடுத்துக்கொண்டவன், என்னானாலும் வெளியே மட்டும் எந்திரிச்சு வந்துடாத என்று தியாவை காரின் சீட்டிற்கு அடியில் பதுங்க வைத்தான். மற்ற கார்கள் வேகமாக முன்னே செல்ல தீரனும் தனது கண்ணை லோட் செய்து எழுந்திருக்க தியா அவனை இறுக்கமாக பிடித்து கொண்டவள், வேணாம் தீரா, எனக்கு பயமா இருக்கு என்றாள். அவள் கையை இறுக்கமாக பிடித்து கொண்ட தீரன், பயப்படாத, ஒன்னும் ஆகாது என்றான் தீரன். முன்னால் சென்ற காரில் ஏறிய அதிதி தனது போனை எடுத்தவள் ரகுவின் எண்ணிற்கு அழைத்தவள், முட்டாள், நான் தான் எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொன்னேன்ல என்று கத்தவும், மேடம் நான் என்ன பண்ணேன் என்று கேட்டான் ரகு. நான் இங்க தானே இருக்கேன், அவனுங்க பாட்டுக்கு ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க என்று அதிதி பதற்றமாக சொல்ல, என்னது ஷூட் பண்றாங்களா என்றான் ரகு. ஆமா, இவங்க நீங்க அனுப்பின ஆளுங்க தானே என்று அதிதி கேட்க, மேடம் நான் யார அனுப்பிச்சேன் என்று ரகு குழப்பமாக கேட்டான். நடிக்காத ரகு என்று அதிதி கடுப்பாக சொல்லவும், மேடம் புரியுற மாதிரி சொல்லுங்க என்று சீறினான் ரகு. அதிதி நடப்பதை சுருக்கமாக சொல்லவும், மேடம் நான் தான் சொல்றேன்ல, நான் யாரையும் அனுப்பலன்னு என்றான் கோபமாக. அப்ப எங்களை அட்டாக் பண்றாங்களே இவங்கெல்லாம் யாரு என்று அதிதி கேட்கவும், அந்த தீரனுக்கு எக்கச்சக்கமா எதிரிங்க இருக்காங்க மேடம், அதுல எவனாவதா இருக்கும் என்றான் ரகு. துப்பாக்கி சத்தம் கேட்ட அதிதி, அப்போ இந்த கேங் யாரா இருக்கும் என்று யோசித்தாள். சரவணன், தாத்தா, அதிதி, டேவிட் ஆகியோர் ஏறிய கார் முன்னே சென்றுவிட பின்னால் வந்த தீரன் தியா இருந்த கார் எதிரிகளின் தாக்குதலுக்குள்ளானது. எல்லோரும் உயிரை கையில் பிடித்து கொண்டு கீழே குனிந்து கொள்ள அப்பொழுது டிரைவரை எங்கிருந்தோ வந்த துப்பாக்கியின் தோட்டா துளைக்கவும் அக்கணமே அவனது உயிர் பிரிய வண்டி தாறுமாறாக ஓட ஆரம்பித்தது. தியா பயத்தில் அலற தீரன் அவளை இறுக்கமாக பிடித்து கொண்டான். சற்று நேரத்தில் சுதாரித்து கொண்ட இப்ராஹிம் டிரைவரை அருகே நகர்த்திவிட்டு ஸ்டேரிங்கை பிடித்து கொண்டவன் காரை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து வேகமாக ஓட்ட ஆரம்பித்தார். இவர்களை விரட்டி கொண்டு 3-4 கார்கள் பின்னாலேயே வர இப்ராஹிம் சாமர்த்தியமாக காரை செலுத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது எங்கிருந்தோ வந்த 7-8 கார்கள் தீரனை துரத்தி வந்த கார்களை சூழ்ந்து கொண்டது. வந்தவர்கள் தீரனை தாக்கியவர்களை வளைத்து பிடிக்க முயன்றனர். அவ்வளவுதான், காரை விட்டு இறங்கி அவர்கள் அனைவரும் தலை தெறிக்க ஓட ஆரம்பித்தனர். தீரன் என்ன நடக்கிறது என்று புரியாமல் பார்க்க இப்ராஹிம், நம்ம ஆளுங்க தான் பையா என்று சொல்லவும், எப்படி பாய் வந்தாங்க இவங்கெல்லாம் என்று கேட்டான் தீரன். பையா நம்ம ஆளுங்க, நான் எங்கிருந்தாலும் என்னை சுத்தி தான் எப்பவும் இருப்பாங்க. இவனுங்க நம்மளை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சதுமே நான் என்னோட பசங்களுக்கு சிக்னல் கொடுத்துட்டேன் என்று சொல்லவும் தீரன் இப்ராஹிமை கட்டிப்பிடித்து கொண்டு thanks பாய் என்றான். Thanks எல்லாம் ஒன்றும் வேணாம் பையா, நீ போய் முதல்ல தியாவை பாரு என்று சொல்லவும் தீரன் காருக்குள் சென்று பார்க்க தியா தன் காதுகளை மூடியபடி சீட்டுக்கு அடியில் கிடந்தாள். ஏய் வெளியே வா என்று தீரன் அழைக்க தியா காதில் விழாமல் அப்படியே இருக்கவும் அவளது தோளை பிடித்து தூக்கினான் தீரன். தியாவின் உடல் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்க, ஏய் ரிலாக்ஸ், ஒன்னும் ஆகல என்று தீரன் சொல்லவும் தியா தீரனை இறுக்கமாக அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். அவளது கண்ணீர் தீரனின் நெஞ்சில் படவும் அவனது மனம் கனக்க ஆரம்பித்து விட்டது. என்ன பூனைக்குட்டி, ஏன் அழற என்று தீரன் கேட்க தியா நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தவள், உனக்கு உனக்கு ஒன்னும் இல்லையே தீரா என்று கேட்கவும், பாரு பூனைக்குட்டி, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் என்றான். அதற்கு மேல் எதுவும் கேட்காத தியா அவன் விழிகளையே பார்க்க தியாவின் கண்கள் அவனை ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் கேட்டது. அதை புரிந்து கொண்ட தீரன், ப்ளீஸ் பூனைக்குட்டி, அப்படி என்னை பார்க்காத, எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு என்றான். அப்பொழுது இப்ராஹிம் காரின் கண்ணாடியை தட்டி வெளியே வருமாறு செய்கை செய்யவும், சரி நீ உள்ளே உட்காரு, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன் என்று சொல்லி காரை விட்டு இறங்கினான் தீரன். அங்கு 7-8 நபர்கள் முட்டி போட்டு கொண்டிருக்க அவர்களை பார்த்த தீரன் அங்கிருந்த ஒருவனின் நெஞ்சில் எட்டி மிதித்தான். அவன் கீழே விட, நீங்களாம் எதுக்குடா வந்தீங்க, யார் உங்களை அனுப்புனா என்று கேட்கவும் அவனை பிடித்து கொண்ட இப்ராஹிம், கொஞ்சம் அமைதியா இரு தீரா, நான் கேட்டுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்களிடம் வந்த இப்ராஹிம், உங்களை அனுப்புனது யாரு என்று விசாரிக்க ஆரம்பித்தார். அவர்கள் யாரும் எதுவும் பேசவும் இல்லை, பதில் சொல்லவும் இல்லை. கடுப்பான தீரன் தனது கை துப்பாக்கியை எடுத்து பட் பட் என்று 2 நபர்களை சுட்டுவிட மற்றவர்கள் பயத்தில் அலறினர். இப்போ உண்மையை சொல்லலாமா, இல்ல உங்க எல்லாரோட தலையும் இதே மாதிரி சதறணுமா என்று தீரன் மிரட்டவும் சொல்லிடுறோம் சொல்லிடுறோம் என்று அலறினர். துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தாள் தியா. தீரனின் கோபத்தில் சிவந்த முகத்தையும் தன் கண்முன்னே தீரன் அவர்களை கொலை செய்ததையும் பார்த்து தியாவின் உடல் மேலும் நடுங்க ஆரம்பித்தது. தியாவை கவனித்த தீரன் கையில் இருந்த துப்பாக்கியை இப்ராஹிமிடம் கொடுத்துவிட்டு தியாவை பார்க்க தியா இறந்து கிடந்தவர்களையே பார்த்து கொண்டிருந்தாள். பையா, நீ போய் தியாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போ, இவன்களை நம்ம இடத்துல வச்சு விசாரிக்கலாம் என்று சொல்லிவிட்டு திரும்பி தியாவை பார்த்த இப்ராஹிம், கூட்டிட்டு போ பையா என்று சொல்ல தீரன் அவள் அருகில் சென்றான். இப்ராஹிம் தனது ஆட்களிடம் சொல்லி மற்றவர்களையும் தங்களுடைய இடத்திற்கு கொண்டு செல்ல கட்டளையிட்டான். எல்லோரும் அங்கிருந்து கிளம்ப தீரன் தியாவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு வேறொரு காரில் ஏறினான். பயத்தில் அரண்டு போய் விழித்தபடியே உட்கார்ந்திருந்தாள் தியா. தீரனுக்கு இருந்த கோபத்தில் தியாவிடம் பேசும் மனநிலையில் இல்லை. அவளும் அமைதியாக வர எல்லோரும் வீட்டிற்கு போய் சேர்ந்தனர். தியாவுடன் வீட்டிற்கு வந்ததும் பதற்றமாக தீரனிடம் வந்த தாத்தா, உங்களுக்கு ஒன்றும் இல்லையே தீரா என்று கேட்க, எனக்கு ஒன்றும் இல்லை தாத்தா என்றான் தீரன். தியாவை பார்த்தவர், அம்மாடி தியா, நீ நல்லா இருக்கல்ல என்று கேட்கவும் தியா பதில் சொல்லாமல் விழித்தபடியே நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் தியாவின் முகத்தை கவனித்தான் தீரன். தியா பதில் சொல்லாமல் இருக்கவும் தாத்தா தீரனை பார்த்தார். தீரன் தியாவை உசுப்பி, ஏய் தாத்தா உன்கிட்ட தானே கேட்கிறாரு என்று சொல்லவும் சட்டென தன்னிலை அடைந்தவர், என்ன கேட்டீங்க தாத்தா என்று கேட்டாள். உனக்கு ஒன்றும் இல்லையம்மா, நீ நல்லா தானே இருக்க என்று கேட்கவும், நான் நல்லா இருக்கேன் தாத்தா என்றாள். அவள் முகத்தில் தெரிந்த கலவரத்தை பார்த்த தாத்தா, அம்மாடி நீ போய் ரெஸ்ட் எடு போ என்று அவளை அனுப்பவும் சரி என்று சொல்லிவிட்டு தியா தன் அறைக்கு சென்றாள். அவள் சென்றதும், தியா ரொம்ப பயந்து போயிருக்கான்னு நினைக்கிறேன் தீரா என்று தாத்தா சொல்லவும், ஆமா தாத்தா என்றான் தீரன். சரி, வந்தவங்க யார் என்னன்னு தெரிஞ்சுதா என்று கேட்க, இல்லை தாத்தா, நம்ம இடத்துல தான் இருக்காங்க, நான் போய் யார் என்னன்னு விசாரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தீரன் வேகமாக கிளம்பினான். அறைக்குள் சென்ற தியாவிற்கு தீரன் தன் கண்முன்னே இருவரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்ததையே மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அங்கோ அதிதி, நம்ம பசங்க இல்லைனா இப்போ அட்டாக் பண்ணது எந்த கேங் என்று யோசித்து கொண்டிருந்தவள் மெல்ல தாத்தாவிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தாள். தாத்தா, யார் தாத்தா இவங்கெல்லாம், எதுக்காக நம்மளை அட்டாக் பண்ணாங்க என்று கேட்க, அதெல்லாம் தெரியலம்மா, எவனோ தீரனை பிடிக்காதவனாதான் இருக்கும் என்று தாத்தா சொல்லவும், இதுக்கு முன்னாடி இது மாதிரி அட்டாக் நடந்திருக்கா தாத்தா என்று அதிதி கேட்க, அம்மாடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு ரெஸ்ட் எடு, பாவம் எல்லாரும் டென்ஷனாக இருந்திருப்பீங்க என்று சொல்லி அதிதியை அமைதிப்படுத்தினார். ஏதாவது சொல்றாரா பாரு இந்த கிழவரு என்று தன் மனதிற்குள் திட்டிக் கொண்ட அதிதி தீரனுக்காக காத்து கொண்டிருந்தாள். இரவு வெகு நேரத்திற்கு பிறகு இப்ராஹிம் மற்றும் சரவணனுடன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான் தீரன். அப்பொழுது எல்லோரும் தூங்காமல் தீரனுக்காக காத்து கொண்டிருந்தனர் என்று தீரன் கேட்க, உடனே அதிதி, இல்ல தீரன், வந்தவங்க யார் என்னன்னு தெரியல, நீ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரலையா அதான் என்று சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க எல்லாம் போய் தூங்குங்க என்றான் தீரன். அப்பொழுது தாத்தா தீரனை பார்த்து, என்னாச்சு தீரா, யார் அவனுங்கன்னு தெரிஞ்சுதா என்று கேட்டார். அருகில் இருந்த இப்ராஹிம், தெரிஞ்சது தாத்தா, அவனுங்க அந்த திவாரியோட ஆளுங்க தான் என்று சொல்லவும், அதிதி யார் அந்த திவாரி என்று யோசித்தவள் அதை அவர்களிடமே கேட்டுவிடலாம் என்று நினைத்து, திவாரி யாரு என்று கேட்டாள். அது ஒரு பெரிய கதை, நான் அப்புறமா சொல்றேன் என்று தீரன் சொல்ல, சரி என்று தலையாட்டிய அதிதி அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தாள். தியாவை இன்னும் ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும் தீரா என்று தாத்தா சொல்லவும், ஆமா தாத்தா என்ற தீரனின் முகம் யோசனையில் ஆழ்ந்திருந்தது. அவனை கவனித்த இப்ராஹிம், தீரா நீ போய் தியாவை பாரு என்று சொல்லவும் சரி என்றவன் தியாவை தேடி அறைக்கு சென்றான். அங்கு தியா தீரன் வருவதை கூட கவனிக்காமல் பால்கனியில் நின்றபடி நிலவை பார்த்தபடி ஏதோ யோசித்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அவளது இந்த ஆழ்ந்த யோசனையை பார்த்த தீரனுக்கு சற்று நெருடலாக இருந்தது.
இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.